சட்டங்கிறது எல்லா மக்களுக்கும் பொதுவானதானே. வாங்க, இந்த ரோட்லயே நான் நிக்கிறேன். எத்தனை பேர் ஹெல்மெட் போடாம வராங்கன்னு பாருங்க, எத்தனை பேர் ட்ரங்க் அண்ட் ரைட்ல வராங்கன்னு பாருங்க.
இந்த பாரு ராஜா, இரு, இரு, இரு. உனக்கு பிடிக்கல.
அதாவது இப்போ என்னென்னா, நம்ம தலைவர் ttf Vasan இருக்கார்ல, அவர் வந்து அவரை பற்றி நான் 2 நாளாக நினச்சிக்கிட்டே படுத்து கிடந்தேன். தூக்கத்தில் வந்து ttf Vasan கனவுல வந்துக்கிட்டே இருந்தார். அதனால் என்னால் அதை தாங்க முடியல. அதனால் அவரை பற்றி நான் சொல்லியே ஆகணுங்கிற ஒரு கட்டாயத்தில் வந்துட்டேன். அதாவது ஒரு மனுஷனுக்கு வந்து சனி பகவானை வந்து 7.5 நாட்டு சனி வந்து 7.5 வருஷம் பிடிக்கும், அதுக்கப்புறம் விட்டுட்டு போயிரும்னு சொல்லுவாங்க.
உண்மை.
ஆனால் இவர் தலைவர் டிடிஎஃப்க்கு என்னன்னு தெரியல, காலத்துக்கும் கூடவே இருப்பாராட்டுக்கு சனி பகவான். அதாவது ttf Vasan வந்து அதாவது இது ஜில்லுன்னு ஒரு காதல் சூர்யா மாதிரி அந்த பைக்கில் அப்படியே ரெக்கை கட்டி தொட்டு தொட்டு என்ன அப்படி அந்த மாதிரி ஒரு இதாக திரிஞ்சாருங்க. ஒரு காலத்தில் வந்து அவர் வந்து எப்படி போனார் அது என்னமோ தெரியல, கூடவே இருந்த சனி பகவான் தலையில் ஏறி உட்காந்துட்டாராட்டுக்கு. அவர் நேரமோ என்னமோ தெரியல, பாரு ரேஸ் டிரைவிங்கு ஆக்சிடெண்ட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு அந்த பைக்கு கூட ஏதோ கசமுசாவா அசபுசாவா என்னமோ ஒரு பைக்கு,
அடி பல்லகளெல்லாம் உடைச்சு போடுவேன். தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத சொல்லி.
ஆசையாக வாங்கின பைக்கு, அதுவும் நொறுங்கி போய் பத்தாவதுக்கு கோர்ட்லேயும் வேறு குண்டக்க மண்டக்க நீ வண்டியை ஓட்டுறேன்னு சொல்லிட்டு உன்னைய பார்த்து எல்லாம் கெட்டு போயிடறாங்க, லைசன்ஸையும் 10 வருஷம் ரத்து பண்ணிட்டாங்க.
What is your opinion? What about opinion? உங்க கருத்து என்ன?
சரி கரும கடவுள் நம்மளுக்கு இப்படி தான் ஒரு இதாக கொடுத்துட்டாரு, இனிமையாவது நம்ம வந்து ஒரு கடை கடையை வச்சு அதில் வந்து நம்ம ஒரு சின்ன பொழப்பை நடத்தி அதில் அதன் மூலமாக பொழைச்சிக்கலாம்னா அவர் வந்து ஒரு கடை, அதாவது ஹெல்மெட்டு இந்த மாதிரி பைக்குடைய கடை. ஏன்னா அதோடைய பாசம் அவருக்கு விட்டு போகாமல் இந்த பைக்குடைய கடையை வச்சு அவர் வந்து காலம் தள்ளிட்டு இருந்தார். அதாவது கடைக்குள்ளேயே பைக்கை ஓட்டிக்கிட்டு வெளியில் போகாமல் அப்படிங்கிற மாதிரி இருந்தாப்புல. சரி அதுவும் போகுது, இனிமையாவது நம்மளுக்கு ஒரு நல்ல நேரம் வரணும்னு அவருடைய காரை வந்து நல்லா மாடிஃபைட் பண்ணி அதுக்குள்ளே நல்லா பாட்டு போட்டு ஒரு டூர் மாதிரி போவோம்னு தன் வாழ்க்கையை சந்தோஷமாக ஆரம்பிப்போம்னு அந்த காரில் போயிருக்கார். அதில் போனவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, போகும்போதே ஃபோன் பேசியிருக்காரப்பா. சரியான தப்பு அவர் செஞ்சது. போகும்போது ஃபோன் பேசியிருக்காரு. அதை பேசுனதையும் அதான் வீடியோ போட்டுறாரு எப்போவுமே எல்லாத்தையுமே. அந்த வீடியோவில் தெரிஞ்சு போச்சு.
கிரியாளா உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போ.
இதை பார்த்த காவல்துறை என்ன பண்ணிச்சுன்னா, போனால் பேசிட்டு போகிற இல்லை காவல்துறைன்னு இல்லை, ஆண்டவன் மேலேருந்து பார்த்துக்கிட்டு இருந்தார். அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, அவர் என்னமோ தெரியல, ttf வாசனை பார்த்தாவே அவருக்கு வந்து எப்படி தோணுதே தெரில. அவரையும் பிடிச்சி டக்குன்னு நீ ஃபோன் பேசினான்னு சொல்லி அதுக்கும் தூக்கி அரெஸ்ட் பண்ணி
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன, மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆகிட்டாங்க.
ஏதோ சனி பகவான் திரும்பின டயத்தில் குரு பகவான் பார்த்துட்டாரு ஆட்டுக்கு. அதனால எப்படியோ பெயில் கடிச்சு வெளியே வந்துட்டாருங்க. அதாவது ஒரு மனுஷன், ஒரு கடவுள் வந்து ஒரு மனுஷனை குத்த வச்சு அடிக்கலாங்க, இல்லையா குனிய வச்சாதான் அடிக்கலாம். ஆனால் இப்படி குப்புற போட்டு அடிக்கக்கூடாதுங்க, பாவம் தாங்க முடியாது யாராலையுமே.
புரியுதா? புரியுதா ஃப்ரெண்ட்ஸ்?
அதாவது அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவர் சொல்கிறது வந்து கரெக்டு தான். ஏன்னா நான் மட்டுமா போகிறேன், எல்லோரும் ஹெல்மெட் போடாமல் போகிறாங்க, எல்லாருமே வந்து ட்ரிங்க் அண்ட் டிரைவில் போகிறாங்க, என்னென்னமோ செய்கிறாங்க, என்னையை மட்டும் ஏன் பிடிக்குன்னு கேட்குறாரு. அவர் கேட்குறதுலேயே ஒரு வாஸ்தவம் உண்டு.
டேய் குரா குரா அருவாளா? அருவா அப்ப தேவைப்படாது.
இதை நம்ம விளக்க போய் நான் லைசன்ஸை ரத்து பண்ண விரும்பலை. அதனால் ஏன்னா அவருக்கே 10 வருஷங்கிறப்ப நம்மளுக்கு காலத்துக்கும் ரத்து பண்ணிட்டா ஒன்றும் செய்ய முடியாது. ஸோ
அந்த பயம் எனக்கு இருக்கு.
இருந்தாலும் அவர் சொல்கிறதுல ஒரு உள்கருத்து இருக்குது. ஏன்னா இதுக்கு நம்ம தலைவன் Irfan இருக்கார், அவர் வந்து சமைக்கிற வீடியோ போடுறாரு. அது போக நம்ம இந்தியாவில் எத்தனையோ ஹாஸ்பிட்டல் இருந்தாலும் அவர் ஃபாரின் போய் துபாய் போய் இங்கே தான் போயிட்டு அவர் ஒய்ஃபுக்கு செக்கப் பண்ணுறாரு. அங்கேயே செக்கப் பண்ணும் பொழுது அது வந்து குழந்தை ஆண் குழந்தையா பெண் குழந்தையாங்கிறதையும் சொல்லிடுவாங்க போல். நம்ம இதில் அது கிடையாது. அதை பார்த்துட்டு வந்து அவர் வீடியோவில் சொல்கிறாரு. அதுவே வந்து நம்ம நாட்டுக்கு ஒரு நம்ம சட்டத்திட்டத்துக்கு எதிரானது தான்.
அத பத்தி மட்டும் தயவு பண்ணி யாரும் கேட்காதீங்க.
ஏனே ஆனால் அது வந்து மன்னிப்பு கடிதம் ஏற்றினோடனே மன்னிச்சிட்டாங்க. அவரும் இதே மாதிரி முன்னாடி ஒரு கார் ஓட்டிகிட்டு போய் ஒரு ஆக்சிடென்ட் பண்ணி இறந்துட்டாங்க. அதையும் அவர் வந்து அவருக்கு வந்து பெயில் குடித்து மன்னிச்சிட்டாங்க. ஆனால் நம்ம வந்து ஒன்றுமே செய்யலையே, நம்ம வந்து இந்த மாதிரி உயிர் காயம் உயிர் சேதமே பண்ணலையே, நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி நடக்குங்கிறது TTF ஃபீல் பண்ணும்பொழுது தான் அவருக்கே வந்து ரொம்ப சங்கடமாக இருக்குது.
ஏய், உன்னை தெரியும்டா எனக்கு. என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு தெரியும்.
அதாவது வண்டி ஓட்டும் போது நிறைய பேர் ஹெல்மெட் போடாமல் தான் வர்றாங்க, ட்ரிங்க் அண்ட் டிரைவில் வர்றாங்க. அது ஒரு சில அதிகாரிகள் பார்த்துருவாங்க, ஒரு சில அதிகாரி பார்த்துருக்க மாட்டாங்க, தெரியாமல் போயிடுது. அதனால் அது பெருசாகாமல் போயிடுது.
சரி.
ஆனால் இவர் வந்து சின்ன விஷயங்களை செஞ்சாலும் வந்து அதை மீடியா மூலமாக தெரியப்படுத்துகிறார். அது எல்லாருக்கும் தெரியவும் எல்லோரும் பார்க்குறோம்ல. இப்போ எல்லோரும் பார்க்கும் பொழுது இவரே வந்து ஃபோன் பேசிட்டு வராரு, அப்போ நம்மளும் போகலாம், யாருமே எதுவும் கேட்கலைங்கிற மாதிரி தெரிஞ்சு செய்கிறது ஒன்று, தெரியாமல் செய்கிறது ஒன்று இல்லை. தெரிஞ்சே செய்கிறது ஒன்று, தெரியாமல் செய்கிறது ஒன்று, தெரிஞ்சு செஞ்சதையே தெரியப்படுத்துறது இன்னொன்று.
தலைங்க வை.
இந்தா இந்த இடத்துல ஒரே போட போடு.
அதனால் நான் TTF வந்து கெட்டவர்னு சொல்லலை, நல்ல மனுஷன்தான், நல்லா வளர்ந்து வர்ற ஒரு மனிதர், நல்லா ஒரு திறமையான ஒரு மனிதர் தான். ஒரு சின்ன சின்ன தப்புகள் தான், ஹெல்மெட் போடாது, வண்டியில் வேகமாக போகிறது தான். அதை எல்லாருக்கும் காமிச்சு அதை ஒரு 10 லட்சம் பேர் 15 லட்சம் பேர் பார்த்து அதை லைக் பண்ணும்பொழுது அதையும் இவங்க செஞ்சுருவாங்களோ அப்படிங்கிறதுனால அதை செய்கிறாங்களான்னு தெரியல. அதனால் ஏதோ அவருடைய நல்ல எண்ணத்தையும் நல்ல, அதாவது எல்லாருக்கும் இந்த தண்டனை இது இந்த மாதிரி, அதாவது ஃபோன் பேசிட்டு போகிறவங்களுக்கு, ஹெல்மெட் மாட்டாமல் போகிறவங்களுக்கு இவ்வளோ பெரிய தண்டனை யாருக்கு இது வரைக்கும் கொடுத்துருக்காங்களோ கொடுக்கலையோ, அந்த நல்ல அடிப்படையில் வச்சு அவரை வந்து வெளியே போக சொல்லிட்டாங்க, பெயில் கொடுத்து போக சொல்லிட்டாங்க.
Definitely.
TTF Vasan வந்து நிறையா நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஸு, அதாவது ரசிகர்கள் நிறையா இருந்தாலும் அவருக்குன்னு வரும்பொழுது அது யாரும் வந்து எந்த உதவியும் செய்ய போகிறதில்ல. ஆனால் அது இப்போ கூட ஒருத்தர்கிட்ட வந்து நம்ம மீடியாக்காரவங்க கேட்குறாங்க, TTF வாசனுக்காக இவ்வளோ வரைக்கும் வந்திருக்கீங்களே, அவருக்காக நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னு. அதுக்கு வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னு நீங்கள் கேட்டு பாருங்கள், என்ன சொல்கிறாருன்னு
உயிர் 4 வருஷமா பாத்துட்டு இருக்கேன் வீடியோவை.
சரி சரி, இப்ப அண்ணனுக்கு ஏதாவது பிரச்சனைனா
அன்னை புதுசா நாங்க இருக்கோம், இத்தனை பேர் இருக்கோம்ல, பார்க்க மாட்டோமா?
என்ன என்ன பண்ணுவீங்க? அண்ணனுக்கு ஏதாவது பிரச்சனைனா பண்ணுவீங்க?
எல்லாமே
என்னையா பண்ணுவீங்க அண்ணனுக்கு ஒரு பிரச்சனை?
ஒண்ணுமே பண்ண முடியாது.
பார்த்தீங்களா? இவ்வளவு தான் செய்வாங்க, வருவாங்க, பார்ப்பாங்க, போவாங்க. உங்களுக்காக உள்ளே போக மாட்டாங்க, அவருக்காக வந்து அந்த தண்டனையை அவங்க அனுபவிக்க மாட்டாங்க. அவர் ஆள் பாருங்கள், அது குக்கு வித்து கோமாளி போயிட்டு புகழ் ரக்ஷன் இவங்க வேற இடுப்பக்கிழவங்க கிண்டல் பண்ணி பேசுவாங்க. அந்த மனசு கஷ்டத்தில் இருக்கும் பொழுது இந்த மனசு கஷ்டம் வேறு அவருக்கு வந்து ரொம்ப இதாகி போகிறது. அதனால் நான் என்ன சொல்வேன் என்றால், எல்லாருக்கும் வந்துமே எல்லோரும் வந்து ஹெல்மெட் போடுங்க, ட்ரிங்க் அண்ட் டிரைவில் வண்டி ஓட்டாதீங்க. கோட்ரு வாங்கி வண்டியில் வச்சுட்டு ஒரு தண்ணி பாட்டிலு சைடிஸ்லாம் வாங்கி வச்சுட்டு போய் வீட்டுக்கு ஒரு அரை கிலோமீட்டரோ கால் கிலோமீட்டரோ 200 மீட்டருக்கு முன்னாடி ஒரு கருவை காட்டுக்குள்ளேயோ ஒரு சறுக்க பாலத்துக்குள்ளேயோ ஏதோ ஒரு இடத்துல வந்து அடிச்சுட்டு நேக்கா வீட்டுக்கு போயிடலாம், அங்கேருந்து அடிச்சுட்டு வர்றதுக்கு. அதுபோக ஹெல்மெட்டை வண்டியிலேயே தொங்க போட்டுக்கணுங்க. ஒரு சில ஊருக்குள்ளே ஒத்தையடி ரோட்டில் பஸ்ஸு வண்டி வண்டி வராத ரோட்டில் போகும்போது கூட தற்சமயத்துக்கு கலட்டிக்கிறலாம். அதாவது இந்த நம்ம உள்ளூருக்குள்ளே போகிற சின்ன சின்ன ரோடு, அதில் போகும்போது வந்து எந்த காரு வராது, எந்த பஸ்ஸும் போகாது, நம்ம ஊர் ஆளுக்கு மட்டும்தான் நடந்து போவாங்க, நடந்து வருவாங்க. ஒரு ஒத்தையடி பாதை, இந்த மாதிரி இடங்களில் வந்து நீங்கள் ஹெல்மெட்டை கழட்டி கூட வச்சுக்கலாம். அதே ஹெவி டிராஃபிக்லேயோ மெயின் ரோட்லேயோ ஃபாஸ்ட்டாக போகும்போது ஹெல்மெட்டை போட்டுக்கலாம். ஹெல்மெட்டை கழட்டிட்டு நம்ம போகிற 180 வேகத்தில் நம்மளை எந்த பிள்ளைய பார்க்க போகுதுங்க? ஹெல்மெட்டை இல்லாதப்போ நம்ம விரட்டிக்கிட்டு போவாங்க கண்ணாடியை போட்டுக்கிட்டு. நடந்து வர்ற பொண்ணுங்களோ இல்லை பைக்கில் போகிற பொண்ணுங்களோ நம்மளை பார்க்க கூட முடியாது. சரட்டுன்னு திரும்பின நிமிஷம் நம்ம போயிடுவோம். நம்மளுக்கு அதில் எதுவுமே கிடைக்க போகிறதில்ல. நடந்து போகும்போதாவது ஏதோ ஒருத்தவங்க போகிறாங்கன்னா பார்க்குறோம், பேசுகிறோம், சைட் அடிக்கிறோம், இப்படி போயிடுறோம். அந்த வேகத்தில் போகிற நம்மளும் அவங்க கிளியராக பார்க்க முடியாது, அவங்களும் நம்ம கிளியராக பார்க்க முடியாது. அப்படிங்கிறப்ப அதை நம்ம ஹெல்மெட்டை மாட்டிக்கிட்டோம்னா அந்த எதிர்காற்று அடிக்காது, இந்த கண்ணுங்கள்லாம் காற்று அடிச்சு ஒரு மாதிரி கண்ணி தண்ணி வரும். ஏன்னா கீழே விழுந்து தலை உடஞ்சி போயிடும், ஆக்சிடென்ட் ஆயிருங்கிறத சொன்னால் வந்து யாரையும் நம்ம ஒத்துக்க மாட்டாங்க, அது பார்த்துக்கிருவோம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ அந்த அதுக்காக இல்லாட்டாலும் வண்டியில் போகும்போது சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் வரும், அதனால் போட்டுக்கிறலாம்.
நான்லாம் அந்த பக்கத்தில் போகும்போது கூட இப்போ நிறைய பேர் ஒயின் ஷாப் போகிறவங்க கூட ஹெல்மெட் போட்டு போகிறாங்க. சரக்கு அடிச்சுட்டு திரும்பி வரும்போது கூட ஹெல்மெட் போட்டு வர்றாங்க. ஸோ அவங்க என்னமோ போலீஸ் கிலீஸு ஹெல்மெட்டை பார்த்தா மறைக்க மாட்டாங்க. இல்லைன்னா வாடகை ட்ரிங்க் அண்ட் டிரைவ் வந்துச்சுன்னா அதுக்கு வேறு 10,000 ரூபா அடிச்சு விட்ருவாங்கிறதுக்காக கூட போட்டு வரலாம். அதனால் எல்லாருமே ஹெல்மெட் போடுங்க. ஃபோனில் போகும்போது காதில் எடுத்து வச்சு பேசாதீங்க. ஏன்னா ஒத்த கையில் பிடிச்சிட்டு ஓட்டும்போது தவறி விழுந்துடலாம், வண்டி வாய்ப்பு இருக்குது. சரி, புளுடூத்து இந்த மாதிரி ஹெட்செட்டை வச்சு பேசினாலும் பின்னாடி வர வண்டி ஆற அடிக்கிற வண்டி காதும் கேட்காது. ஸோ இது வந்து என்னுடைய கருத்துன்னு இல்லை, பொதுவான கருத்து. அதனால் எல்லாருக்கும் நன்றி. சேஃபாக இருக்க சொல்லி TTF அண்ணன் Vasan அவர்களுக்கும் நன்றி, Irfan அவர்களுக்கும் நன்றி சொல்லிக்கொண்டு இந்நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.